பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள திலக் என் இளம் பிராயத்தில் அப்போது நம் திருமணம் கூட ஆகவில்லை அன்று நான் யுவராஜன் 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 இளம் பருவம் பயம் தெரியாத நேரங்கள் திசையட்டும் தசரதனின் வில்லாண்மையை வியந்து பேசிய நாட்கள் சப்தம் கேட்டு சரம் தொடுப்பதில் நான் நிபுணன் மக்கள் அதிசயித்தார்கள் ராஜகுமாரன் தசரதன் வெறும் சத்தத்தை கேட்டே இலக்கை வைக்கிறான் என்று இளமை காலம் இரவு நேரம் சரையு நதி போரம் வேட்டையாடும் ஆர்வம் அதிலும் சப்த வேதியில் சாதனை படைக்கும் வேகம் காட்டெருமையோ கடும் புலியோ அல்லது யானையோ தண்ணீர் குடிக்க அங்கு வரலாம் என்ற எண்ணத்தில் மரங்களின் பின்னால் மறைந்து நின்றேன் மனித குரல் யார் என் மீது அம்பெய்தது நான் யாருக்கும் தெங்கு செய்ததில்லை அட்டவனே என்ன இது வேண்டாம் அம்பை எடுக்காதீர்கள் அம்பை எடுக்கவிடு என் உயிர் போய்விடும் என் குற்றம் என்ன ஒன்று மரியாதை என்னை நீங்கள் இப்படி கொலை செய்ய காரணம் முனிகுமாரனே பாராமல் செய்துவிட்டேன் பாராமலா ஒரு நிரபராதியின் மரணத்திற்கு காரணமானவர் பேசுவதா தபஸ்வியின் வைந்தனே உன்னை நான் எப்படி நம்ப வைப்பது இது எதிர்பாராமல் விட்டது ரகுவம்சத்தார் சொப்பனத்தில் கூட யாருக்கும் திங்கிழைக்க மாட்டார்கள் ரகுவம்சமா தசரதன் தசரதன்யோத்தியின் யுவராஜன் இருந்தும் இப்படி பொறுப்பென்றி பாவத்திற்கு பரிகாரம் சொன்னால் என் உயிரை நான் வழங்கியாவது உன் உயிரை காப்பாற்றி தருவதற்கு காத்திருக்கிறேன் வேண்டாம் யுவராஜா அது வேண்டாம் கொடுமையான உங்கள் பானம் பட்ட அனாதையாக நான் சாகின்றேன் பாவமரியாத என் பெற்றோருக்கு கண்ணில்லை பக்கத்துணை யாரும் கிடையாது அவர்களால் நடக்க முடியாது நான் மடிந்து விட்டால் அவர்களும் மடிந்து விடுவார்கள் பாவம் அவர்களுக்காக எடுக்க வந்தே மகன் செய்த பாவம் பெற்றோரையும் பாதிக்கிறது யாரை குறை சொல்ல என்னை படைத்தவனே பெற்றோரின் தாகத்தை தீர்க்க முடியாது என்னையும் ஏன் படைத்தாய் பிள்ளை இருந்தும் அவர்களுக்கு சேவை செய்ய முடியவில்லை பிள்ளை இருந்தும் அவர்களுக்கு சேவை செய்ய முடியவில்லை என்னை மன்னித்து விடு மன்னித்து விடு முடிக்குமாறே பதிவு காட்டி என்னை மன்னித்து விடு நான் மன்னிப்பது அழகில்லை உங்களுக்கு துணை இழக்கும் என் பெற்றோர்களிடம் சென்று அவர்களின் முன்னால் மறைக்காமல் சொல்லுங்கள் அந்த நல்லவர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள் நல்லவர்களின் நெஞ்சம் நொந்து புண்படுமே ஆனால் தெய்வமும் துணை வராது அவர்களின் தாகம் தீர்க்க உடனே புறப்படுங்கள் பிறவி தந்த பெற்றோர்க்கு என் சேவை இவ்வளவுதான் வேறு வழி இல்லை உரிமையுடன் ஒரு பிரார்த்தனை மரணம் அழைக்கிறது பாசம் இழுக்கிறது பாவம் தாகமோடு இருக்கும் என் தாய் தந்தைக்கு இந்த தண்ணீரை அருந்துவதற்கு கொண்டு போய் கொடுங்கள் மறக்காமல் மறுக்காமல் தண்ணீரை கொண்டு போய் கொடுங்கள் அவசியம் கொண்டு போய் கொடுங்கள் என்னை படைத்தவனே им содами hmm. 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 என் மகன் ஏன் இன்னும் வரவில்லை அருகில் தண்ணீர் இருந்திருக்காது ஏதோ ஓசை கேட்கிறதுமாரா நீதானே இருக்கிறாய் உன் மௌனத்தின் காரணம் என்ன நீ போய் வெகு நேரம் ஆயிட்டே என்று அம்மா கலங்கி விட்டால் சங்கடப்பட்டாள் சமாதானப்படுத்தினேன் வருவான் என்று அச்சம் எதற்காக அம்மாவும் நானும் கோவிப்போமா என்ன கோபிக்க காரணமே இல்லையே உனக்கு புரியாது தாய்மனத்தின் சங்கடங்கள் உண்மையாக இன்று கண்பார்வை இழந்த அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உன் கையே ஊன்றுகோல் ஆம் எங்களின் கண்கள் நீ இன்று பெற்றோரையே வளர்க்கும் பிள்ளை நீ தா தா மகனே அப்பாவும் நானும் தாகம் தீர்க்க அன்பு கைகளால் பருகிட தா தாமகனே கொஞ்சம் இரு மகனே முதலில் முதலில் உன் தந்தை பருகட்டும் மகனே உன் தந்தை பருகட்டும் பருகட்டும் கையுது என் மகன் கை போல் இல்லையே சொல் சும்மா இருப்பதேன் எப்படி சொல்வேன் முனிவரே உங்கள் மகன் இல்லை என்று சொல்வது உண்மையா வந்ததே யார் என்று சொல் அயோத்தி அரசரின் மைந்தன் தசரதன் அப்படியானால் என் சிரவணன் எங்கே சொல் என் மகன் எங்கே தாம்… தாம் தண்ணீர் அருந்துங்கள் உங்கள் மகன் அனுப்பினான் இல்லை அவன் வராமல் தண்ணீர் குடிக்க மாட்டோம் நீ போய் மகன் சவணகுமார் எங்கிருந்தாலும் அழைத்து வர வேண்டும் அவனிடம் சொல்லு உன்னுடைய பெற்றோர்கள் தாகத்தினால் பரித வைத்துக் கொண்டிருப்பதாக அவனுடைய கையினால் தண்ணீர் பருக வேண்டும் என்று சொல்லு போய் வாப்பா அவனை அழைக்க முடியாது அவன் வரவும் முடியாது தாயே ஸ்ரவணன் விட்டான் சென்றானா எங்கே சென்றான் நீ போய் சொல்கிறாய் அவன் சொல்லாமல் போகவே மாட்டான் நீ சொர்க்கத்தை தந்தால் கூட தன் பெற்றோரை பிரிந்து செல்லவே மாட்டான்